MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது நெடுந்தொடர் எதிர் நீச்சல் பற்றிய சிறப்பு எதிர்பார்ப்பு தொகுப்பு பற்றி பார்க்கலாம். சன் டிவியில் 6 ஆண்டுகளாக வெற்றி நடை போட்ட கோலங்கள் எனும் உன்னத சீரியலின் இயக்குனர் திருச்செல்வம் அவர்கள். கோலங்கள் சீரியலில் நடிகை தேவயானியின் உற்ற நண்பன் தொல்காப்பியனாக மக்கள் மனதில் நீங்கா இடம் பெற்றவர் திருச்செல்வம் அவர்கள். கோலங்கள் சீரியல் தமிழக அரசின் சின்னத்திரை விருதுகளை வரிசையாக அள்ளியது. திருச்செல்வம் அவர்களின் இயக்கத்தில் இப்படி அத்துணை எதிர்பார்ப்புகளுடன் எதிர் நீச்சல் சீரியல் 2022 ஆரம்பமானது. ஆணாதிக்கம் நிறைந்த முழு எதிர்மறைகளுடன் குணசேகரன் எனும் வீரியமிகு கதாபாத்திரம். குணசேகரனின் மனைவி ஈஸ்வரி மற்றும் அவரின் தம்பி மனைவிகளாக ரேணுகா, நந்தினி. இந்த 3 பெண்களின் பட்ட படிப்புகள் வீணாக்கப்பட்டு சமையற்கட்டிலேயே முடக்கப்பட்ட நிலையில் நான்காவது மருமகளாக சென்னை ஜனனி வருகை. ஜனனி தனது திருமணத்திற்கு பட்டுப்புடவை எடுப்பதற்காக குணசேகரன் குடும்பத்தின் அத்துணை அங்கத்தினர்களையும் காஞ்சிபுரத்தில் உள்ள ஒவ்வொரு பட்டுப்புடவை கடைகளாக ஏறி இறங்கி அலைக்கழிக்க வைத்து அங்கேயெல்லாம் புடவைகள் எடுக்காது முத்தாய்ப்பாக பட்டு நெசவு நெய்யும் இடத்திற்கே நேரடியாக அழைத்து சென்று புடவைகளை அங்கே மொத்தமாக வாங்கச் செய்து விலை வித்தியாசம் மற்றும் உழைப்பின் மேன்மைக்கு கொடுத்த அந்த உயர் மதிப்பில் ஆனந்த நிகழ்ச்சி ஆர்ப்பரிக்க வைத்தது ஜனனிக்குள் நிறைய எதிர்பார்ப்புகளையும் எகிர வைத்தது எதிர் நீச்சல் சீரியலில். குணசேகரனின் வில்லத்தனம் தாண்டி எமையே டயலாக் அவரின் அத்துணை எதிர்மறைகளை தாண்டி ரசிக்க வைத்தது. மேலும் பல வருடங்களாக பேசா மடந்தையாக இருந்த அப்பத்தா எனும் பட்டமா கேரக்டரின் பின்புல வீரியம் வியக்க வைத்தது, தலை நிமிர வைத்தது, மிகவும் எதிர்பார்க்கவும் வைத்தது. சமையற்கட்டுக்குள்ளேயே முடக்கப்பட்ட பட்டதாரி பெண்களின் தனித்துவ மேன்மைகளாக ஒவ்வொன்றும் வெளிப்பட ஆரம்பித்தது. கல்லூரி விரிவுரையாளராக, நாட்டியக்கலை, சமையற்கலைகளின் வித்தகிகளாக இவைகளெல்லாம் கோடிட்டு காட்டப்பட்ட காட்சிகள் நம்மை நிமிர வைத்தது, மனமகிழ்ச்சி தந்தது, நிறைய நேர்மறைகளையும் எதிர்பார்க்க வைத்தது. எதிர்பாராத விதமாக குணசேகரன் எனும் மாரிமுத்து அவர்களின் இழப்பு கதையின் ஓட்டத்திற்கு கடிவாளம் போட்டது போன்று இரண்டாவது குணசேகரனின் வருகை தாமரை இலை தண்ணீராய் இன்று வரை கிளைக்கதைகள் எதுவும் ஒட்டாது தள்ளாட்டம் காண்கிறது. 2.5 மணி நேரத்திற்குள்ளான சினிமாவில் வில்லனின் அத்துணை ஆர்ப்பாட்டங்களும் கொட்டங்களும் கிளைமாக்ஸில் அடங்கிவிடும், அடக்கியும் விடுவார்கள்.
ஒரு மாதத்தில் 2 சினிமாக்களை உள்ளடக்கியதாக கதைகள் நகரும் சீரியலில் வில்லனின் ஒவ்வொரு சதி, கொட்டம், ஆர்ப்பாட்டம் அனைத்தும் மாதத்திற்கு ஒரு முறையாவது அடக்கப்படுவது போன்றுதான் மற்றைய சீரியல்கள் இருந்து வருகிறது. தலைதூக்கும் அடுத்தடுத்த எதிர்மறைகளும் சதிகளும் நிச்சயமாக கதாநாயகியால் கதாநாயகனால் அடக்கப்பட்டுவிடும் என்ற நம்பிக்கை ரசிகர்களிடம் இருந்து வருகிறது. ஆனால் எதிர்நீச்சலில் பெண்களின் அத்துணை நேர்மறைகளும் முடக்கப்பட்டே வருகிறது. 2.5 வருடங்களுக்கு மேலாக எந்த இடத்திலும் ஜெயிக்கப்படவில்லை. இப்படி அத்துணை நேர்மறைகளும் திரிசங்கு சொர்க்கமாகவே ஆகிவிட்டது. அப்பத்தா எனும் பட்டம்மா கதாபாத்திரத்தில் வீரியம் காட்டி விஷம் தெளித்தது கொன்றதும் ஏன் என்று இயக்குனருக்கே தெரியுமா என்று தெரியவில்லை. கிளைக்கதை உமையாள் குடும்பமும் எந்த விதத்திலும் ஒட்டவில்லை. சஸ்பென்ஸ் என்ற ரீதியில் தனது பெண் தர்சினியை, படிக்கும் பெண் தர்சினியை தானே கடத்தி காட்டுப்பங்களாவுக்குள் அடைபடச் செய்து பின் தப்பித்து ஓடியதிலும் கூட சறுக்கல். அடர்ந்த காட்டுக்குள் படிக்கும் அந்த பெண்ணை பாடா படுத்தியதும் ஏனோ? இயக்குனர் சார், நேர்மறைகள் ஜெயிக்கட்டும், பெண்களுக்குள் மறுமலர்ச்சி மலரட்டும், மன உளைச்சல் தந்தது போதும், எதிர்நீச்சலை எழுந்து வரச் செய்யுங்கள். நன்றி நேயர்களே, மற்றும் ஒரு சிறப்பான தகவல்களில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.